அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லோரும் சாமி கும்பிட ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்கள் வீட்லேயும் அதே தான் நடக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி legium. இது வந்து இல்லாத வீடே இருக்காது. கிராமத்துல எல்லாம் எல்லாருமே தெரிஞ்சவங்க நிறைய பேர் செய்வாங்க. இந்த லேகியம் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு தான் வந்து பலகாரம்லாம் சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
அதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் எடுத்துருக்கேன்னா, இங்கே பாருங்கள், தனியாக ஒரு ஸ்பூன் சுக்கு, ஒரு 4 துண்டு சின்ன சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டே ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஜீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், ஒரே ஒரு ஏலக்காய், இது வந்து ஓமம். இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிவிட்டு வறுக்க போகிறோம். எல்லாத்தையும் எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு கடாயில் சுக்கு போட்டுடலாம். சுக்கு, அப்புறம் பட்டை, திப்பிலி, இந்த இதை ஐட்டத்தை போட்டுடலாம். இது ரெண்டும் அது கொஞ்சம் நேரம் ஆகும் பொரியறதுக்கு, அதனால் ஃபஸ்ட்டு அதை போட்டுக்குவோம். இது எதுவும் எண்ணெயெல்லாம் விடக்கூடாது, சும்மா தான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இப்போது மீதி இருக்கிற எல்லா பொருளையுமே இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பவுடரை அடிச்சுட்டு அப்புறம் வெல்லம் இதெல்லாம் போட்டு இப்போ வந்து அதை லேகியமாக உருட்டணும். அதை எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நல்லா அப்படி வறுத்துக்குங்க, கருகி போயிடாத அளவுக்கு இதை வறுத்துக்குங்க. இது வந்து அந்த காலத்தில் தீபாவளினா எல்லார் வீட்லேயும் இதை செய்வாங்க. இப்போ எல்லாம் பசங்கள்லாம் மறந்துட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் மாமியார் காலையிலே இதெல்லாம் செஞ்சு உருட்டி ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுப்பாங்க. அது சாப்பிட்டுட்டு நம்ம பலகாரம்லாம் சாப்பிட்றப்போ எல்லாமே வந்து ஜீரணம் ஆகிடும். அதுக்காக ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்ட உடனே வெறும் வயிற்றுல இதை தான் கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு. அதை நான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் எப்படின்னு. இருக்கிறவங்க கற்றுக்குங்க. இதெல்லாம் வந்து இனிமேலாம் வர்ற தலைமுறைக்கெல்லாம் தெரியாமலே போயிடும் போல இருக்குது. அதனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் செய்கிறது அவ்வளோ ஒரு நல்லது, சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. நல்லாவே ஜீரணம் ஆகிடும். அந்த பலகாரத்தை சாப்பிட்டு ஜீரணம் ஆகலைன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து காயாக்கல்பம் காய்ச்சறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் கொஞ்சம் வெல்லம், அவ்வளோதான். நான் நசுக்கி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ வெல்லம் தான் போடுறேன். இதை இப்போ நம்ம பாகாக காய்ச்சிக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு அது கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சோன்னே நம்ம இங்கே பாருங்கள், நான் அழகாக பவுட்ரு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். மிக்சியிலே சூப்பராக பவுட்ரு ஆகிட்டு இதை அதில் போட்டு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இன்னும் நல்லா நைஸு பவுடராக அடிச்சுக்கணும். பாருங்கள், நைஸாக அடிச்சிட்டேன். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு நான் ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். நம்ம எல்லாத்தையுமே போடணும்னு இல்லை, நமக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கலாம். நமக்கு வேணுங்கிறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன் நான். நெய் ஒரு ஸ்பூனு. அவ்வளோதான் நம்மளோட தீபாவளி legium.